Hello everyone, I'm Parthiban, welcome to S A P ViEWS. இன்றைக்கி டேட்டு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ரவுண்ட் ஒனில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், ரவுண்ட் டூவில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், மாப்பப் ரவுண்டில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி லைனாக வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இதில் இந்த வீடியோவில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற STRAY ROUND கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் கலந்துக்கலாம், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய என்டையர் கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சு எண்டு கார்டு போடுற வரைக்கும், லாஸ்ட் டேட் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற எல்லா வீடியோஸுக்கும் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் நிறைய பேர்த்துக்கு போய் ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கும் ஒரு என்கரேஜிங்காக இருக்கும், சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour circle யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவல் உபயோகப்படலாம். ஓகே, இப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற STRAY ROUND கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ STRAY ROUND counselling அப்படிங்கிறத நம்ம மாப்பப் ரவுண்டுக்கு அப்புறம் வரக்கூடிய ரவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் STRAY ROUND vacancy இருந்தால் வரும், ஓகேங்களா? இல்லைன்னா STRAY ROUND தான் லாஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு எடுத்துக்கணும். லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் STRAY ROUND இருந்துச்சு. இப்போது STRAY ROUND கவுன்சிலிங்கில் கலந்துக்கணும் அப்படின்னா அந்த கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட் ரவுண்டில், செகண்ட் ரவுண்டில், தேர்ட் ரவுண்டில், அதாவது மாப்பப் ரவுண்டு வரைக்கும் எந்த ஒரு சீட்டும் கிடைக்காம இருக்கணும். அவர்கிட்ட எந்த ஒரு சீட்டும் அவர் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கக்கூடாது. அதாவது மாப்பப் ரவுண்டில் ஒரு சீட்டு கிடச்சிருக்குது, ஓகேங்களா? இப்போ ரவுண்ட் ஒன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஃப்ரீ எக்ஸிட். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு, பார்க்காதவங்களுக்காக திரும்ப சொல்ல வேண்டியது இருக்குது. ரவுண்ட் ஒனில் ஒரு உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்குது. சீட்டு கிடச்சி அதை நீங்கள் ஒன்று நாட் ஜாயிண்டாக இருக்கலாம், சேராமல் விட்டுருக்கலாம், அல்லது சேர்ந்துட்டு இந்த ஸ்டிபுலேட்டட் டேட் அண்ட் டைமுக்குள்ளே, அதாவது குறிப்பிட்ட காலம் நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து அந்த சீட்டை ரிசைன் பண்ணியிருந்தால் அது அக்செப்டபுள். செகண்ட் ரவுண்டில் ஒரு சீட்டு கிடச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஜாயின் பண்ணியிருக்கணும். இல்லை செகண்ட் ரவுண்டில் சீட்டு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மாப்பப் ரவுண்டுக்கு போகலாம். ஃபஸ்ட் ரவுண்ட்லேயும் சீட்டு கிடைக்கல, ஆர் சீட்டு கிடச்சி ஃப்ரீ எக்ஸிட் ஆகிட்டீங்க, செகண்ட் ரவுண்டில் சீட்டு கிடைக்கல, இல்லைன்னா செகண்ட் ரவுண்டு வரைக்கும் உங்கள் கையில் எந்த ஒரு சீட்டும் இல்லை அப்படின்னா நீங்கள் மாப்பப் ரவுண்டுக்கு போகலாம். ஓகேங்களா? மாப்பப் ரவுண்டுக்கான வீடியோ இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்குங்க.
இப்போ மாப்பப் ரவுண்டுக்கு அப்புறம் வர்றது ஸ்ட்ரே ரவுண்டு. இந்த ஸ்ட்ரே ரவுண்டில் ஒரு கேண்டிடேட் கலந்துக்கணும் அப்படின்னா stray round of counselling will be conducted by the selection committee as per the direction of the Honourable Supreme Court. சரி, இப்போது candidates who are not holding any seats, எம்பிபிஎஸ்லேயோ இல்லை பிடிஎஸ்லேயோ உங்ககிட்ட எந்த ஒரு சீட்டும் இல்லை அப்படின்னா அந்த கேண்டிடேட் என்ன பண்ணலாம்? ஸ்ட்ரே ரவுண்டில் கலந்துக்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுனுடைய ப்ராஸ்பெக்டஸை வச்சு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோரார்லெஸ் இதே மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா என்ன மாற்றம் இருக்குதோ அதுக்கு நம்ம வந்து நீ வரும் நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலுனுடைய ப்ராஸ்பெக்டஸை பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். Candidates who have joined in All India quota and state quota seats for M B B S, B D S will not be eligible to participate in this counselling. அப்போ ஸ்ட்ரே ரவுண்டினுடைய நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு, சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ண பிறகு உங்ககிட்ட ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு சீட்டோ இல்லை ஸ்டேட் கோட்டாவில் ஒரு சீட்டோ, ஓகேங்களா, அது எம்பிபிஎஸ்ஸாக இருக்கலாம் ஆர் பிடிஎஸ்ஸாக இருக்கலாம், அலாட் ஆகி நீங்கள் போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா you are not eligible for stray round counselling. அப்படின்னா இது வரைக்கும் சீட்டு கிடைக்காதவங்களுக்கு இந்த ஸ்ட்ரே ரவுண்ட் அப்படிங்கிறது எலிஜிபிள். இல்லைன்னா எனக்கு ஆல் ஆல் இண்டியா கோட்டாவாகட்டும் ஆர் ஸ்டேட் கோட்டாவாகட்டும் ரவுண்ட் ஒனில் ஒரு சீட்டு கிடச்சிது, அந்த சீட்டை நான் ஃப்ரீ எக்ஸிட் பண்ணிட்டேன், இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே கால அவகாசத்துக்குள்ளே ரிசைன் பண்ணிட்டேன், ரவுண்டு டூவில் கலந்துக்கல, மூணாவது ரவுண்டில் கலந்துக்கிட்டேன், மூணாவது ரவுண்டில் எனக்கு எந்த சீட்டும் அலாட் ஆகலை அப்படின்னா இப்போ இந்த ஸ்ட்ரே ரவுண்டில் கலந்துக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் ஃப்ரீ எக்ஸிட் ஆகிட்டேன், சீட்டு கிடச்சி ஃப்ரீ எக்ஸிட் ஆகிட்டேன், செகண்ட் ரவுண்ட்லேயும் சீட்டு கிடைக்கல, மாப்பப் ரவுண்ட்லேயும் சீட்டு கிடைக்கல அப்படின்னா ஃபோர்த் ரவுண்டில் you are eligible to participate in stray round. ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம் பாருங்கள், டவுன்லோடிங் the allotment order. ஓகேங்களா? Downloading the allotment order by the candidate after the payment of tuition fees. அப்போது ஸ்ட்ரே ரவுண்டில் நீங்கள் வந்து முழுசாக படிச்சிடலாம். Downloading of allotment order by the candidate after payment of tuition fees is considered as joining the college or seat and the candidate has to report the institution within the reporting time. Failure to report will be considered as discontinued. ஓகேங்களா? And the candidate should be pay the discontinue fees. இது வந்து ஸ்ட்ரே ரவுண்டுக்கு அப்ளிகபிள் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து ஸ்ட்ரே ரவுண்டில் கலந்துக்கிறீங்க, கலந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சீட் அலாட் ஆகுது, நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே எப்படி அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணுவோம்? அந்த காலேஜுக்கான டியூஷன் ஃபீஸு, அது கவர்மெண்ட் காலேஜாக இருந்ததுன்னா பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய். அதுவே வந்து கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்ஸ் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கட்டியிருப்பீங்க.
மேனேஜ்மெண்ட் சீட்டாக இருந்ததுன்னா பதிமூன்றரை லட்சம் ரூபா கட்டியிருப்பீங்க. என்ஆர்ஐ லேப்ஸ்டாக இருந்ததுன்னா twenty one point five lakhs கட்டியிருப்பீங்க. என்ஆர்ஐ சீட்டாக இருந்தால் இருபத்தி நாலரை லட்சம் ரூபா கட்டி அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அப்போது நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிட்டாலே you will be treated as joined candidate. அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த சீட்டை திரும்பவும் ரிசைன் பண்ண முடியாது. ரெசிக்னேஷன் அப்படிங்கிற option applicable for round one only. Round ஒன்னுக்கு மட்டும்தான் ரெசிக்னேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே டிஸ்கண்டினியூஷன். இதுக்கு நம்ம தனியாக அடுத்தது ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். ரெசிக்னேஷன் அப்படின்னா ரவுண்ட் ஒனில் ஒரு கிடைச்ச சீட்டை நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே லாஸ்ட் டேட் அண்ட் டைம் அதுக்குள்ளே நீங்கள் போய் ரிசைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் போனீங்கன்னா டிஸ்கண்டினியூஷன் அர்த்தம். அப்போது அந்த ஸ்டிபுலேட்டட் டேட் அண்ட் டைமுக்குள்ளே போய் ரிசைன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபோர் ஃபீச்சரும் வராது, அபராதமும் வராது. ஓகேங்களா? அதுவே சேர்ந்ததுக்கப்புறம் லாஸ்ட் டேட் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ரெசிக்னேஷனாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க, டிஸ்கண்டினியூஷனாக கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்க, உங்களுக்கு கிடைச்ச ஒரு சீட்டை டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அபராதம் பத்து லட்சம் ரூபாய் வரை செலுத்த வேண்டும். ஓகேங்களா? டென் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், பெனால்ட்டி கட்டணும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ஸ்வாக ஆயிரும். ஓகேங்களா? அது என்ன ஆயிரும், செக்யூரிட்டி டெபாசிட்டை மறந்துட வேண்டியது தான். மூவாயிரம் ரூபா கட்டியிருந்தால் மூவாயிரம் ரூபா, சாரி முப்பதாயிரம் ரூபா கட்டியிருந்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா போச்சு. ஒரு லட்சம் ரூபா கட்டியிருந்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா போச்சு. ஓகேங்களா? இது போக உங்களை நீங்கள் கட்டின டியூஷன் ஃபீஸு பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா கட்டியிருந்தீங்கன்னா அதுவும் போச்சு. இல்லை ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சீட்டாக இருந்ததுன்னா அந்த அமௌண்ட் டியூஷன் ஃபீஸ் போச்சு. அதுக்கப்புறம் இதுவே வந்து மேனேஜ்மெண்ட் சீட் அப்படின்னா பதிமூன்றரை லட்சம் ரூபா கட்டியிருப்பீங்க, அந்த டியூஷன் ஃபீஸும் போயிடும். என்ஆர்ஐ சீட்டாக இருந்தால் twenty four point five lakhs கட்டுவீங்க, அந்த ஃபீஸாக இருந்தால் அதுவும் போயிடும். Twenty one point five lakhs கட்டியிருந்தீங்கன்னா அதுவும் போயிடும். இது போக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கான டிஸ்கண்டினியூஷன் ஃபீஸ், ஓகேங்களா, இடையில் நின்ற காரணத்திற்காக பத்து லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஸ்ட்ரே ரவுண்டுக்கான ரூல்ஸு. அப்போ ஸ்ட்ரே ரவுண்டில் up to mop up round வரைக்கும் உங்ககிட்ட எந்த ஒரு சீட்டும் இருக்கக்கூடாது. எந்த ரவுண்ட்லேயும் நீங்கள் வந்து சீட் அலாட் ஆகி ஜாயின் பண்ணாமல் இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு சீட்டே அலாட் ஆகாமல் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் ஸ்ட்ரே ரவுண்டுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது இருந்தால் என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் ரெசிக்னேஷனுக்கும் டிஸ்கண்டினியூஷனுக்கும் கிளியராக இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம். அதையும் பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், நெய்பர் சர்க்கிள்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாந்தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.